பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், நாடையே உலுக்கிய இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் 9 பேருக்குமே தற்போது குற்றவாளி என்று ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார்?
இந்த தீர்ப்பை நான் முழு மனதோட வரவேற்கிறேன். ஆனால் இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் டிலே ஆனா கூட குற்றவாளிகள் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிபிஐ வந்து விசாரணை, புலன் விசாரணையை சரியா பண்ணி கோர்ட்ல சரியா பிரசன்ட் பண்ணி எல்லா குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் குற்றவாளிகளையும் தண்டனை வாங்கி கொடுத்த விஷயத்தை வந்து நம்ம வரவேற்க கடமைப்பட்டுள்ளோம். ஏன்னா இது அப்படி ஒரு கொடுமையான ஒரு குற்றம். இது ஆக்சுவலா பாதிக்கப்பட்டவங்க ஒரு 8 பேர் தான் புகார் கொடுத்தாங்க. ஆனால் 200க்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதில் வந்து 9 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. முதல்ல 11 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, 2 பேரை நடுவில் விட்டுட்டாங்க. இதுல பல அரசியல் தொடர்புகள்லாம் இருந்ததா வந்து அவ்வப்போது பேச்சு எழுந்தது நம்ம பார்த்தோம். நம்ம அதை பத்தி சிபிஐ தீவிரமான விசாரணை செய்ததா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் பிடிபட்ட இந்த 9 பேரையும் வந்து தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது வந்து இந்த மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபட நினைப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக அல்லது அவர்கள் குற்றம் செய்வதை தடுக்கும் ஒரு நோக்கத்தில் தண்டனை வந்து கடுமையா இருக்க வேண்டும். தண்டனை இனிமே தான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. தண்டனை வந்து கடுமையான ஒரு தண்டனையா இருக்கணும். அப்பதான் வந்து இது மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுவது தவிர்க்கப்படும் வந்து யோசிப்பாங்க குற்றம் செய்வதற்கு. ஸோ இந்த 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 தீர்ப்பை நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். ஆனா இதுக்கு பின்னாடி சில அரசியல் புள்ளிகள்லாம் இருக்காங்கன்னு ஆரம்ப கால கட்டத்துல அடிபட்டுது. அதை பத்தியெல்லாம் விசாரணை போகலன்றதை நம்ம கவனிக்கணும். ஆக்சுவலா
சார், இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கீங்க. ஒரு நீண்ட இழுபறிக்கு பிறகு இன்று வந்து 9 பேருமே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல ஒருத்தர் கூட வந்து ஜாமீன் வழங்கப்படல அப்படின்றத பார்க்க முடியுது. தண்டனையா எப்படி இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம் சார்?
தண்டனை ரொம்ப தீவிரமான தண்டனை, கடுமையான தண்டனையா இருக்கும். ஆயுள் முழுக்க அவங்க வெளியே இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்குலாம் ஆயுள் தண்டனை கூட கொடுக்கல, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கணும். எப்படி இந்த பிரேமானந்தா வழக்குல பிரேமானந்தாக்கு இரட்டை ஆயுள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இரட்டை ஆயுள் தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். இனிமே வந்து அவங்களுக்கு வந்து அப்பீல்ல போய் மேல் கோர்ட்ல தண்டனை கொடுத்த உடனே மேல் கோர்ட்ல அப்பீல் போனோம்னா ஜாமீன் அங்கேயும் கொடுக்கக்கூடாது, அங்கேயும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. தொடர்ந்து அந்த கோர்ட்ல தீர்ப்பு போற வரையும் அவங்களுக்கு ஜாமீனே கொடுக்காத இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு டிட்டரண்டா இருக்கணும். இந்த மாதிரியான டிட்டரண்டான ஒரு பனிஷ்மெண்ட் இருந்தாதான் இது போன்ற ஒரு குற்றங்கள்லாம் இனிமே நடக்காது. இந்த கடுமையான பனிஷ்மெண்ட் தான் குற்றங்களை தடுக்கும். ஆக்சுவலா அதாவது ஒண்ணு வந்து எஜுகேட் பண்ணணும். எஜுகேட் பண்ணி அவங்க திருந்தலைன்னா குற்றங்கள் தண்டிக்கிறது மூலமா தான் திருந்த முடியும். ஸோ இது போன்ற ஆட்களை வந்து இந்த 9 பேரை வந்து குற்றங்கள் மூலமா தான் திருத்த முடியும். அதனால கண்டிப்பாக சிபிஐ கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்கன்றது உண்மை. டிலே பண்ணினாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து தன்னுடைய புலனாய்வுகள் மூலம் கரெக்டா நிரூபிச்சிருக்காங்கன்றது சிபிஐக்கு ஒரு பாராட்டு. இதே மாதிரி சிபிஐயோட வழக்கு நிலுவையில் இருக்கிற குட்கா வழக்குலையும் சீக்கிரம் விரைவுபடுத்தி அதுலயும் அவங்க தீர்ப்பை வாங்கி கொடுக்கணுன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு ஆக்சுவலா.